நாளைக்கு எதுனா ஒரு திருவிழா, அம்மால தான் கூடுவாங்க.
பெரிய ஃபங்க்ஷனு.
நாளைக்கு எதுனா ஒரு கடை திறப்பு வேணா என்ன தான் கூடுவாங்க.
ஆமா, ஏன்னா நீ மகாராணி, ஐயோ, சீஃப் கெஸ்ட் மாரி நானே உன்னை கூப்பிடலான்னு இருக்கிறேன்.
சரி, என்னடா
பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறேன் தரக்கு. ஏன்னா சில பேர் சினிமா நடிகர்லாம் வருவாங்க.
ஒரு செலிபிரிட்டி.
ஒரு பெரிய கார் கம்பெனி திறக்கிறான்னு வச்சுக்கா, அங்கேருந்து ஒரு கார் குத்து அனுப்புவாங்க. ஏன்னா அங்கே கார் தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அது போல் நகை கடை திறக்கனா ஒரு 10 சவரன் நகை குத்து அனுப்புவாங்க. ஏன்னா அந்த கடையில் நகை தான் இருக்கும்.
ஆமா
அதே மாதிரி ஹோட்டல் திறக்கனா அங்கே சாப்பாடுலாம் குத்து அனுப்புவாங்க.
ஆமா.
இது ஒரு ஸ்வீட்டு கடை ஸ்வீட்டு குத்து அனுப்புவாங்க. இது மாதிரி எத்தெல்லாம் திறக்கிறாங்களே, நீ வந்து பாத்ரூம் தந்தீங்கன்னா அந்த பாத்ரூம்ல என்ன இருக்குதோ அதான் வாரி கொடுப்பேன். பக்கத்தில் ஒரு பக்கெட்டு ஒன்று எடுத்து கொடுத்து, மூடி போடாத, வாசனை போயிடும்.
சீப்பு கெஸ்ட்டுங்க வந்தாங்கன்னா அதை அதை கொடுப்பாங்க. இப்ப நான் வந்து நான் மாறி கொடுப்பியா?
நீ பாத்ரூம்ல என்ன இருக்குதோ அதான் வாரி கொடுப்பேன்.
என்ன அர்த்தம்?
பக்கெட்டி அது மூடு போடாத, வாசனை கூடும். கண்டு விட்டுனதே எட்டு மாசம் வாசனை.
இப்ப அந்த வாசனையோட எதுவுமே நான் என்ன பண்றது?
என்ன பண்ணு?
நான் எப்படி தருவேன்?
யாரு
பாத்ரூமே அப்பதான் திறக்க போறது, அதுல எப்படி?
நீ தமிழ்நாட்டை பத்தி இன்னும் புரியாதுக்குது உனக்கு. தரகத்துக்கு முன்னே நிறைய பேர் போய் வந்துருவான்.
நான் எதுவுமே திறக்கலாம் வரல.
சரி, இப்போ அதுக்கு தான் சந்தோஷமாக்கிறியா?
ஏன் சொல்றது நினைச்சாவே வாய் கூசுக்கிறோம்.
ஏன் புளிமாய் சாப்பிட்டியா என்ன? அதெல்லாம் சாப்பிடாது.
ஏ டாபரே,
தேவடியா?
அதுக்கு இல்ல, அவர் வந்த உடனே இந்த மாதிரிலாம் என்ன புகழ்ச்சியா செய்வார் இல்ல? அப்ப எனக்கு ஒரு புகழ் தானே, ஒரு பெருமை தானே.
ஓ அப்படின்னு நீ நினைக்கிற.
ஆமா.
அந்த ஆள் நேரம் சொல்லுங்கிறான், இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னர், அவன் என்ன பண்ணி கீசிட்டா அவளுக்கு அஞ்சோ பத்தோ குத்து தெத்தரா ஓட்டம் தேவடியா, அப்படி போலனாக்கா நான் காலால் இட்டேன்னா அவளை கையால் வேலை செய்ய சொல்லு அப்படின்னு சொல்றாரு.
என்னவா? யார் காலால இடுறது?
அவர் காலால் இடுவாரா, நீ கையால் வேலை செய்யணும், அவ்வளோ மட்டமா சொல்றாரு. காரியம் மூஞ்சாரு, அது எத்துன்னு வர முடியல என்னால்.
ஓ, நல்லா கலைக்கிற குடும்பத்துல
ஓ சத்தியம் மோ, நான் போய் சொல்றேன் மோ, நல்லா என் மூஞ்சி பாரு, இல்லை என் மூக்க பாருமா, நான் உண்மைதான் ஒரு நம்பிக்கை இல்லையா பாப்பா சொல்ல.
பாத்தியா?
இல்ல
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு பாத்தியா?
இல்ல
அது ரெட்டை ஜடை பின்னல் போட்டுங்கிறேன், அவங்க சொல்றது உண்மையிலே நடக்கும்.
இல்ல சொல்றி, இல்ல சொல்றி, இல்ல சொல்றி, இல்ல.
அப்படிலாம் சொன்னா தெரிஞ்சுக்கோங்க அம்மா.
ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து சொல்லக்கூடாது, தனக்கா ஒரு ஞானம் இருக்கணும்.
நானும் இப்ப போறாரா இல்லைன்னு தெரியல.
நான்
நானும் போறாரா அந்த நாள் எங்க நானும் ஒருத்திருக்கிறேன் பாம்பேல போய் ஒரு தாட்டி மாட்டணும்.
பெங்கோணத்து ஞானமா?
அந்த ஏ பாம்பேல நம்ம போவீங்க ஏன் சொல்லி தான் நானே உங்களை இட்டு போயிருப்பேன். இப்போ வரீங்களா?
அது பெரிய
நாமே அதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அவ அந்த மாதிரி பேசிருக்கிறான்னா.